வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகவும் சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னும் அந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்துங்க. அந்த வகையில கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று முருகப்பெருமானை எந்த முறையில நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளோட எதிர்காலம் மட்டும் இல்லாம நம்மளோட குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவரோட எதிர்காலமும் சிறப்பாக அமையும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். கூடவே பொதுவாகவே பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு மங்களகரமான பொருட்களை வாங்கினாலோ ஒரு விஷயத்தை தொடங்கினாலோ அது நமக்கு பல மடங்கு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் இப்ப வரக்கூடியது கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்க. இன்றைய நாள் கார்த்திகை தீபத்தோட இரண்டாவது நாள். மன நிறைவோட வீடு முழுவதும் இன்றும் விளக்கு ஏற்றி வழிபாடு நம்ம மேற்கொள்வோம். இன்றைய தினத்துல பூஜை அறையில வைக்க வேண்டிய சில பொருட்கள் பற்றியும் அந்த பொருட்களுக்கு உண்டான பலனை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஆறு பொருட்கள்ல உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்படுதோ, உங்க கஷ்டத்திற்கு எந்த பொருள் விடிவு காலம் கொடுக்குமோ அதை வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அந்த கஷ்டம் அப்படின்றது இல்லாம போகும். அதாவது கஷ்டம் தீருங்க. இப்ப நம்ம karthigai pournami அன்று வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அதையும் பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதமாக இந்த இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி விளங்குதுங்க. இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றது டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி மாலை நான்கு பதினெட்டுக்கு தொடங்குதுங்க. நான்கு பதினெட்டுக்கு ஆரம்பித்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி மாலை மூன்று பதிமூணு வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல முருகப்பெருமானை நினைத்து நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு எப்படி பிரகாசமாக தெரிகிறதோ அதே மாதிரி உங்களுடைய எதிர்காலமும் பிரகாசமாக அமையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்து வருதுங்க. அந்த விதத்துல எப்படி இன்றைய தினம் வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். எப்பொழுதும் செய்யும் வழிபாட்டோட முருகப்பெருமானை இந்த பௌர்ணமி தினத்துல வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகுங்க. இந்த வழிபாட்டிற்கு கண்டிப்பான முறையில விரதம் இருக்கணுங்க. பௌர்ணமி தினம் எந்த நேரத்துல ஆரம்பிக்குதோ, அதாவது சனிக்கிழமை மாலை நேரத்துல ஆரம்பிக்குதுங்க. இந்த ஆரம்பிக்கிற நேரத்துல இருந்து இந்த பௌர்ணமி திதி நிறைவடையும் நேரம் வரைக்கும் விரதம் இருக்கணும். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து எந்த நேரத்துலனாலும் நீங்க முருகப்பெருமானை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில வழிபாடு செய்யலாங்க. முருகப்பெருமான் சிலை இருக்கு, வேல் இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டுல நாளைய தினத்துல, அதாவது பௌர்ணமி தினம் ஆரம்பிக்கிற அந்த திதி இருக்கக்கூடிய நேரத்துல, இன்று மாலையிலிருந்தே ஆரம்பிக்குதுங்க, அந்த நேரத்துல சந்தன அபிஷேகம் செய்யணுங்க. கூடவே வாசனை நிறைந்த மலர்களை வைத்து அவருக்கு அர்ச்சனை செய்யணும். அலங்காரம் செய்வதும் வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் செய்யுங்க. ஒரு தாம்பாளத்தட்டுல ஆறு அகல் விளக்கை எடுத்து சுத்தமான பசுநெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்த மாதிரி தீபம் ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றி முடித்ததுக்கு அப்புறம் இந்த தீபச்சுடரை பார்த்து ஓம் சரவண பவாய நமக அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிங்க. இந்த மாதிரி உச்சரிக்கும் போது நான் சொல்லியிருந்த மாதிரி வாசனை மலர்களை வைத்து அர்ச்சனை செய்வது அப்படின்றத செய்துக்கோங்க. அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துக்கோங்க. இப்படிதான் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல வழிபாடு செய்யணுங்க நம்மளோட முருகப்பெருமானை. இப்படி எளிமையான முறையில நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யும் பொழுது தங்களுடைய எதிர்காலம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் நினைப்பாங்க. அந்த வகையில பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக karthigai pournami தினத்தன்று முருகப்பெருமானை நான் சொல்லியிருந்த இந்த முறையில விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது அத்தனை நல்லது நடக்குங்க. உங்க குழந்தைகளோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். விருப்பம் இருக்கிறவங்க இன்றைய தினத்துல நான் சொல்லியிருந்த இந்த முறையில வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அதையும் பார்த்துடலாம். வாங்க வேண்டிய முதலாவது பொருளாக சொல்லப்படக்கூடிய பொருள் செவ்வாழைங்க. செவ்வாழை மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருளாக சொல்லப்படுது. இந்த வாழைப்பழத்தை வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்தா நம்ம வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. குறைந்தபட்சம் இரண்டு செவ்வாழைகள் வாங்கி வைத்தாலும் போதும். பூஜை முடித்த பிறகு இந்த வாழைப்பழத்தை வீட்டுல இருக்கிறவங்க அனைவரும் சாப்பிடணுங்க. இதுதான் முதலாவது பொருள். இரண்டாவதா சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா சோம்பு. சோம்பு அப்படி இல்லைன்னா சீரகம். இது இரண்டுல எதை வாங்கினாலும் ரொம்பவே நல்லதுங்க இன்றைய தினத்துல. அதுலயும் இந்த இரண்டு பொருளும் பணத்தை வசியம் செய்யக்கூடிய தாந்திரிக பொருளாக சொல்லப்படுது. கடன் சுமை அதிகம் இருக்கிறவங்க, வருமானம் இல்லாதவங்க இந்த பொருளை வாங்கி பூஜை அறையில வைத்து இன்றைய தினம் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க பண வரவுல. இதை நீங்க பூஜை அறையில வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் அப்படியே கொண்டு போய் சமையல் அறையில இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில கொட்டி சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தவறு கிடையாது. இந்த மாதிரி செய்யும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம், நம்மள வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் மேலோங்கி வருங்க. கடன் சுமை அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா சொல்லக்கூடிய பொருள் வரமல்லி. வரமல்லி அப்படின்னா தனியாங்க.
இது ஒரு வசியத்தை கொடுக்கக்கூடிய பொருள். சில பேருக்கு எங்கு சென்றாலும் மரியாதையே இருக்காது, முகம் தேஜஸ் இருக்காது, அதாவது முகத்துல ஒரு கலை இருக்காது, கலை இழந்து காணப்படுவாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தனியாவை வாங்கி இன்றைய தினம் பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்துவிட்டு இந்த தனியாவை சமையல் அறையில கொண்டு போய் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். முடிந்தா இந்த பூஜை செய்த தனியாவை தண்ணீர்ல போட்டு ஊற வைத்து அந்த தண்ணீர்ல நீங்க முகம் கழுவி வந்தீங்க அப்படின்னா முகத்தை பிடித்த பீடை நீங்குங்க, முகம் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். நீங்க எல்லோருக்கும் பிடித்த வசீகரமானவர்களாக மாறிவிடுவீங்க. நான்காவதா சொல்லப்படக்கூடிய பொருள் வெந்தயங்க. நீங்க நிறைய பேருக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், அதே மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இருக்கக்கூடிய வீடு சரியில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, அதே மாதிரி புது வீடு வாடகை வீடு கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். எல்லாம் நல்லதாவே நடக்குங்க. அதே மாதிரி இந்த வழிபாடு செய்யும் பொழுது பத்து ரூபாய்க்கு வெந்தயம் வாங்கிக்கோங்க. வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்துட்டு அந்த வெந்தயத்தை சமையலுக்கு பயன்படுத்துங்க. இப்படி சமையலுக்கு பயன்படுத்தும் அதே வெந்தயத்தை ஒரு சிறிய மஞ்சள் துணியில கட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அதுவும் இன்றைய தினத்துல வாங்கி அந்த புது வெந்தயத்துல செய்யும் பொழுது இன்னும் பலன் ஜாஸ்திங்க. அடுத்ததா சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா எல்லோருக்கும் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் வெற்றிலை பாக்குங்க. இது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஹனுமனுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த பொருள் வெற்றிலை தான். வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை பாக்கை வாங்கி பூஜை அறையில வைத்து கட்டாயம் வழிபாடு செய்வது அப்படின்றது நேர்மறை ஆற்றலை கொடுக்குங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா வாசம் நிறைந்த பூக்கள்ங்க. அதிலும் சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ கிடைச்சது அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய அரளிப்பூவை வாங்கி பூஜை அறையில நான் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த முருகப்பெருமானோட படத்திற்கோ இல்ல சிலைக்கோ இந்த அரளிப்பூவை நல்லா அடர்த்தியா கட்டி நீங்க அவருக்கு மாலையாக சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன் கொடுக்குங்க. அதே போல அம்பாளுக்கும் சிவப்பு நிற பூக்களை போட்டு வழிபாடு செய்தீங்க, வரங்களை கேட்டீங்க அப்படின்னா அந்த வரங்கள் உடனே கிடைக்குங்க இந்த பௌர்ணமி தினத்துல. அதனால மறக்காம நான் சொல்லியிருந்த இந்த பொருட்கள்ல எந்த பொருள் உங்களுக்கு முக்கியமா தேவைப்படுதோ, முக்கியமாக இதை வாங்கினா எனக்கு இது நடக்கும் அப்படின்றவங்க இதை செய்யுங்க. இதுல இந்த பௌர்ணமி நாள்ல இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இரட்டிப்பு பலன் தருங்க.
நான் சொல்லியிருந்த இந்த ஆறு பொருட்கள்ல உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல சிறப்பான பலனை பெற முடியும். ஆறு பொருட்களையும் உங்களால் வாங்க முடியும், வாங்கி வைக்க முடியும் அப்படின்னா ஆறு பொருட்களையும் வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.